பிக் பாஸ் 9இன் டைட்டில் வின்னர் இவர்தான் என்று கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அவர்தான் நம்ம திவ்யா. எவ்வளவு டாஸ்க் பண்ணாலும் பெரிதாக்க தெரியாத திவ்யா கார் டாஸ்கில் தான் அவரது கோபம் உண்மையான முகம் வெளியில் வந்தது. இந்த நிலையில் பல மாதங்களுக்கு முன் திவ்யா கொடுத்த பேட்டி ஒன்றுதான் இப்போது சோசல் மீடியாவில் வைரலாகிக் கொண்டு வருகிறது. அது என்னவென்றால், ஷூட்டிங்கில் இருந்து ஹைதராபாத் டு சென்னையில் இருந்து ஃப்ளைட்டில் போகும்போது பின்னாடி சீட்டில் உட்கார்ந்துட்டு இருந்தவங்க என் இடுப்பில் கை வச்சிட்டாங்க. நான் தூங்கிட்டு இருந்தேன். பெரிய ஃப்ளைட், க்ரௌடு கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் 2-3 தடவை எனக்கு தெரியவே இல்லை. நான் எந்திரிக்கிறேன், என் பின்னாடி அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் டேர்ன் பண்ணி பார்க்குறேன், சீட்டில் ஏதாவது பூச்சி இருக்குமோ என்று. யாருமே இதை யோசிக்க மாட்டோம், என்ன தைரியம் இருக்கும், இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு யோசிக்க முடியாதுல்ல. திரும்பி திரும்பி பார்க்குறேன், சீட்டில் படுத்து என்ன புரியலை எனக்கு. அவர் மேலே கொஞ்சம் கூட டவுட் வரல. நான் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருந்தார், நடிக்கிற போலேயே தெரியலை. நான் தூங்குற மாதிரி சீட்டில் இருக்கலாம் என்று இருந்தேன். பூச்சி எப்படிடா ஒரே இடத்துல வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். அப்போதான் பார்க்குறேன், அது அவரோட கை. அது அப்போது எனக்கு வந்த கோவத்தை சொல்லிக்கவே முடியாது. அப்போ அந்த கையோட பிடிச்சி சீட்டோட சேர்த்து வச்சு சப்புன்னு 4 அடி கொடுத்துட்டேன் என்றார். திவ்யா அந்த பேட்டியில் இப்படி சொன்ன உடனே செம என்று எல்லோரும் கைதட்டியுள்ளனர்.